Sivathathuva Sivam channel சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீகம் மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும் நேரிலேயோ ஃபோன் மூலமாக வாட்ஸ்அப் மூலியமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக பெற்றுக்கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நவாம்சத்தை ப-, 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 பற்றி பார்க்க போகின்றோம். நவாம்சத்தை கொண்டு என்ன காண்கின்றோம், நவாம்சத்தை பார்த்து என்ன தெரிந்து கொள்கின்றோம் என்பதை பற்றி இந்த பதிவில் சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அதாவது ஒரு ஒரு மனிதனுடைய புண்ணிய பாவங்களுக்காக தான் பிறவி எடுக்கிறாங்க. அதை பிரதிபலிப்பது ராசி சக்கரம். இதில் புண்ணியங்களினுடைய தன்மை எப்படி இருக்கும் என்பதை தனித்து பிரதிபலிப்பதாக, தர்மங்களின் பலம் பற்றி தனித்து பிரதிபலிப்பதாக இந்த நவாம்ச சக்கரம் அமைந்திருக்கின்றது. நவாம்சம் என்பது ஒரு ராசியின் ஒன்பது பின்னம் ஆகும். இந்த நவாம்சத்தை கொண்டு நாம் ஒரு மனிதனுடைய புண்ணியத்தினுடைய பலத்தை தெரிந்து கொள்கின்றோம். அதனால்தான் இந்த நவாம்ச சக்கரத்துக்கு இன்னொரு பேர் வந்து ஜோதிட சாஸ்திரபூர்வமான பேர் வந்து தர்ம வர்க்கா, தர்ம வர்க்கம் என்று பெயர். இந்த நவாம்சத்தை கொண்டு ஒரு மனிதனுடைய உயர்ந்த புரிதல்கள் எப்ப, எப்படி இருக்கின்றது, தார்மீக புண்ணியத்தின் பலம் எப்படி இருக்கின்றது, ஒரு ஜாதகத்தில் தார்மீக புண்ணியத்தின் பலம் எப்படி இருக்கின்றது, அஹ், வாழ்க்கையில் உயர்ந்த பாதையை அடைவதற்கு ஒருவனுக்கு வழங்கப்படக்கூடிய நல் வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், குட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்கு, அதே போல உலகத்தை பற்றிய நாலேஜ், உலகத்தை பற்றிய அறிவு மற்றும் நம்பிக்கைகள், அதே போல மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்வார்கள். திருமணம்ங்கிற ஒரு புள்ளி ஒரு மனிதனுக்கு அமைந்ததற்கு பிறகு அவனுடைய வாழ்க்கை, அந்த புள்ளியை கடந்ததுக்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கை என்பது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அது அவனுடைய நன்மை தீமைகளை அதிகமாக பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கு. அதனால முன்ன செஞ்ச நன்மை தீமைகள் மூலமாக தான் ஒருவனுக்கு திருமண வாழ்க்கை அமைவது. ஏன்னா திருமண வாழ்க்கை என்பது ஒரு, ஒரு பெரிய மாற்றத்தை செய்யக்கூடியது ஒரு மனித வாழ்க்கை. அதனால இந்த தர்மத்தின் பலம் கண்டிப்பா தேவை. இந்த நவாம்ச சக்கரம் என்பது திருமண சூழலை பற்றி பிரதிபலிப்பதாக அமைகின்றது. ஒரு ஜாதகரின் திருமணத்தை பற்றிய அடிப்படை மனப்பான்மைகள் பற்றியும் திருமண வாழ்க்கை பற்றிய தெளிவும் இந்த நவாம்ச சக்கரத்தின் மூலம் தெரியும். அதே போல நல்ல அல்லது தீய திருமண வாழ்க்கை ஒருவர் செய்த புண்ணிய பாவங்கள், நல்ல வாழ்-, திருமண வாழ்க்கையா அல்லது தீய திருமண வாழ்க்கையா, அதற்கு அவர் என்ன செஞ்ச புண்ணிய பாவங்கள் என்ன, மூதாதையர்கள் செய்த வழிபாடுகள், வாழ்க்கை துணையின் பண்புகள், ஆன்மீக அனுபவம், இது போன்றவை எல்லாம் நவாம்ச சக்கரத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆஹ், சுருக்கமாக சொல்வதென்றால், ஆஹ், ஒரு மனிதருடைய சுய அம்ச சக்கரம் என்பது ராசி சக்கரம். அவரை பற்றி தெரிந்து கொள்வது, அந்த நபர் எதிர்கொள்ளும் அல்லது பழகும் நபர்களின், அஹ், தன்மையோடு அவர் எப்படி, அஹ், பிரதிபலித்து செயல்பட போகின்றார், எப்படி வாழ்க்கையை கொண்டு செல்ல போகின்றார் என்பதை பிரதிபலிப்பதாக நவாம்ச சக்கரம் உறவுகள் சார்ந்திருக்கின்றது. அதே போல நான் சொன்னது போல தர்மத்தின் பலம் என்பது இந்த நவாம்ச சக்கரத்தின் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். நமது சாஸ்திரம் தர்மத்தின் படியே புண்ணியத்தின் பாவத்தின்படியே உனக்கு திருப்பி தரப்படும் என்பது சொல்லப்பட்டுள்ளது. பேங்க்ல பணம் போட்டுனா தான் எடுக்க முடியும், கொடுத்து வச்சுருந்தா தான் வாங்க முடியும். அதனால அந்த தன்மையை முக்கியமாக பிரதிபலிப்பதாக இந்த நவாம்ச சக்கரம் அமைகின்றது. நான் சொன்னது போல ஒருவன் தர்ம வாழ்க்கைக்குள் சாதாரணமாக தந்தை தாயோடு இருந்து வேலை வாய்ப்புகள் செய்து அவன் தர்மத்தை பெறுபவனாக இருக்கின்றான். தர்மத்தை பெற்ற தர்மத்தை திருப்பி கொடுப்பதற்காக, தர்மம் செய்வதற்காக திருமண வாழ்க்கைக்குள் போகின்றான். அந்த திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் தான் அவன் தர்மத்தை கொடுப்பவனாக மாறுகின்றான். அந்த தன்மைக்காக திருமண வாழ்க்கையும் ஒரு மனிதனுடைய திருப்புமுனை என்பதால் அந்த நவாம்ச சக்கரம் திருமண வாழ்க்கையும் அதிகமாக மனைவியை பற்றி கணவனை பற்றி பிரதிபலிப்பதாக அமைகின்றது. ஆக நவாம்சத்தை கொண்டு நம்ம என்னென்ன பார்க்கலாம் என்பதை சுருக்கமாக நாம் இந்த பதிவில் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.